ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபஸ்ட்டு எல்லாருக்குமே சாரி, ஏன் இவ்வளோ நாளாக வீடியோ போடலன்னா, ரம்ஜான் நோன்பு ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே நேற்று வரைக்குமே செம்ம வேலை, சுத்தமாக எனக்கு ரெஸ்ட்டே கிடையாது. தூங்குறது கூட ஒரு நாளைக்கு வந்து நாலு மணி நேரம் அந்த மாதிரி தான் தூங்கினோன்னே அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. நல்லபடியாக ரம்ஜான் முடிஞ்சிச்சு. இப்போ வந்து பழையபடி வேலைலாம் அதிகமாக இல்லை, இப்போ ஃப்ரீயாக தான் இருக்கேன். இனிமேல் வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி கண்டிப்பாக நான் ஏதாவது ஒரு வீடியோ அப்லோட் பண்ணினே இருக்கேன். என்னோடய வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கப்பா. என்னடா என்றைக்கோ ஒரு நாள் வீடியோ போடுறாளே அப்படி சொல்லிட்டு நினைக்காதீங்க. இந்த வீடியோ வந்து ரம்ஜான் அன்னைக்கு பிடிச்சது. ஏமா தாயே ரம்ஜான் அன்னைக்கு பிடிச்ச வீடியோ இப்போ அப்லோட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பார்க்காத விட்டுறாதீங்க. இப்போ நம்ம ஊர்லாம் வந்து ரம்ஜான் எப்படி கொண்டாடுவாங்கன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும் இல்லையா? ஆனால் அரபு நாட்டில் எப்படி கொண்டாடுவாங்கன்னு உங்களுக்கு தெரியாது. அது வந்து அப்படியே கொஞ்சம் எவ்வளோ சிம்பிளாக சொல்ல முடியுமோ சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து ரம்ஜான் நாளைக்குன்னா இன்றைக்கி நைட்லேருந்தே தூங்க மாட்டாங்கப்பா. அவங்க ரெடி ரெடியாக வருது, வீ ஏதாச்சும் கேக் செய்வாங்க, சாக்லேட் பண்ணுவாங்க. விடிய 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 எங்கள் ஓனர் வீட்டில் மூச்சுட்டு தான் இருந்தாங்களே, எல்லாருமே அப்படி தான் இருப்பாங்க. எங்கள் ஓனர் வீட்லேயும் அப்படி தான் விடிய விடிய முழிச்சிட்டு ஏதாச்சும் செஞ்சுன்னே இருந்தோம். கரெக்டாக ஃப்ரெண்ட்ஸ் ஆறு மணிக்கெலாம் ஆறு மணிக்கெலாம் வந்து இங்கே வந்து ச ரம்ஜான் அன்றைக்கி சல்லி படிக்கிறதுக்கு போவாங்க. அதோட அந்த அன் அன் அன்னையோட முடிஞ்சிச்சு. அவங்க நோம்புலாம் இருக்காங்க இல்லையா, அதெல்லாம் வந்து இது பண்ணிவிடுவாங்க. கரெக்டாக ஆறு மணிக்கெலாம் வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சிடணும். அப்போ எத்தனை மணிக்கு எல்லாமே ரெடி பண்ணுவோம்? விடியா காலத்துலேருந்து எல்லாமே எடுத்து வைக்கிறது அந்த மாதிரி இருக்கும். எப்படின்னா இப்போ என்னோட என்னோட ஓனர் வீடுக்குதா எங்கள் வீட்டு உள்ளேயும் எல்லாமே ரெடி பண்ணணும். என்னென்னா அந்த ஜூஸு, பழம், ஸ்வீட்டு, தண்ணி, காவா, சாய், இது எல்லாமே வந்து என்னோடய வீட்டு உள்ள ஹால்லேயும் வந்து எடுத்து வைக்கணும். ஏன்னா எங்கள் என்னோடய ஓனருடைய தெரிஞ்சவங்க சொந்தக்காரெலாம் வருவாங்க, வந்தால் சாப்பிட்றதுக்கு எல்லாம் ரெடி பண்ணி வைக்கணும். ஆனால் இங்கே வந்து வீட்டுக்குள்ள வந்து கொஞ்சம் சிம்பிளாக தான். ஆனால் நிறைய வந்து எங்கே வைப்போம் அப்படின்னா சாப்பிட்றதுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இப்போ இந்த சைடில் வந்து ஒரு மெக்லிஸ்ன்னு சொல்லிட்டு இருக்கும். ஸ்டார்டிங்லேயே வீட்டுக்குள்ளே வரும்போதே பெரிய பில்டிங் ஒன்று இருக்கும். இது இருக்குது பார்த்திங்களா, இது வந்து இதோட பேர் மெக்லிஸ்ன்னுவாங்க, அப்படிலாம் துவானியான்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து ஜென்ஸுங்க மட்டும்தான் தங்குவாங்க. அர அரபு நாட்டில் இருக்கவங்களுக்கு தெரியும், பெரிய பில்டிங்காக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது உள்ளே வந்து அங்கே ஃபஸ்ட்டு ஸ்டா ஸ்டார்டிங்கில் வந்து இப்படி வந்த உடனே இதுதான் இருக்குமே. அது உள்ளே எல்லாருமே வந்துனே இருப்பாங்க. ரம்ஜான் அன்னைக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஆளுங்க வந்துனே தான் இருப்பாங்க. அந்த மெயின் டோர் வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருவாங்க. வருவாங்க, ஃபஸ்ட்டு நிறைய பேர் வருவாங்க, காரில் வருவாங்க. வந்து அந்த மெக்லிஸ் உள்ள போவாங்க, அதாவது அந்த துவானி உள்ள போவாங்க. அங்கே போயிட்டு அங்கே வந்து நாங்கள் நிறைய சாப்பிட்றதுக்கு நாங்கள் வேலை செய்கிறோம் இல்லையா, அவங்க நாங்கள் எல்லாருமே சேர்ந்து எடுத்துன்னு போய் ரெடி பண்ணி வச்சுருப்போம். நிறைய நிறைய சாப்பிட்றதுக்கு என்னென்ன ஐட்டம் இருக்கோ அனைத்துமே வந்து அங்கே வந்து கடையில் ஆர்ட்ரு பண்ணுறது, வீட்டில் செய்கிறது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருப்போம். ஃபஸ்ட்டு அங்கே வந்து கொஞ்சமாக சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு சலாம் வச்சுட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறமா வந்து அவங்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு வந்து காசு கொடுத்துக்குவாங்க. காசு கொடுத்துட்டு சின்ன பசங்களுக்கு பெரியவங்க எல்லாருக்குமே அந்த மாதிரி காசு கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே நிறைய வீடு இருக்கு இல்லையா? இப்போ என்னோட மேன மேடமோடைய சொந்தக்காரங்க வந்தாங்கன்னா ஃபஸ்ட்டு அங்கே போயிட்டு நேராக எங்கள் வீட்டுக்கு வருவாங்க. எங்கள் வீட்டில் வந்து இங்கே ஏதாச்சும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு, நிறைய உட்காந்து சாப்பிட்றது அந்த மாதிரிலாம் இல்லை, சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடுவாங்க. ஸ்வீட்டு ஏதாச்சும் கவா அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டுக்கு போயிடுவாங்க. இப்போ இன்னொருத்தவங்களுடைய பக்கத்து வீட்டோட சொந்தக்காரங்க வராங்களா, நேராக வந்து அங்கே போவாங்க. அதுவும் ஜென்ஸுங்க மட்டும்தான். பொம் லேடிஸ்லாம் எப்படின்னா, இப்போ அங்கே ஒரு மெக்லிஸ் அந்த துவானியா பார்த்தீங்களா, அதே மாதிரி இன்னொன்று பெருசாக வெறும் லேடிஸ்க்கு மட்டும் கட்டி வச்சுருப்பாங்க. அவங்களுமே வந்து காலையிலே ரெடி ஆகிட்டு எல்லாமே இது பண்ணிவிட்டு அங்கே போயிடுவாங்க. அங்கே போயிட்டு என் ஒருத்தர் கூட மிஸ் ஆக மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய ஓனரோடைய சொந்தக்காரங்க, அதாவது அவங்க பொண்ணு, அவங்களோட மருமக எல்லாருமே ஒருத்தர் கூட மிஸ் ஆக மாட்டாங்க. எல்லாருமே வந்து அங்கே வந்துடுவாங்க. காலையில் போய்ட்டு அங்கே உட்காந்து அங்கே சாப்பிட்டு அங்கே சலாம் வச்சுட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் காசு கொடுத்துட்டு அப்புறம் வீட்டுக்கு வருவாங்க. வீட்டுக்கு அவங்க சொந்தக்காரங்களாம் வராங்க இல்லையா, அவங்க வீட் வீட்லேயும் வந்து கொஞ்ச நேரம் இருப்பாங்க. மறுபடியும் அதே மாதிரி நைட்டுக்குமே போயிட்டு எல்லோரும் கும்பலாக உட்காந்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், ரம்ஜான் முடிஞ்சிடுச்சு. அப்புறம் எல்லாருக்குமே வந்து கிஃப்ட்டு கொடுப்பாங்க. எனக்குமே வந்து எங்கள் எங்கள் ஓனர் வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்க, காசு கொடுத்தாங்க. அப்புறம் எங்கள் ஓ எங்கள் ஓனரோடைய மருமக வந்து இந்த கிஃப்ட்டு கொடுத்தாங்க, ஒரு குட்டி பர்ஸு, அப்புறம் வந்து அதுவும் இன்னும் கொஞ்சம் ஒரு பெரிய பர்ஸு, சென்ட்டு, அப்புறம் வந்து காசு கொடுத்தாங்க. என்னோட என்னோடய ஓனரோடைய பொண்ணுங்க எல்லாருமே எனக்கு காசு கொடுத்தாங்க. இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே ரம்ஜான் போகும். வேலை கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் ரம்ஜான் அன்றைக்கி செம்ம ஜாலியாக இருக்கும். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.